Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பாகற்காய் poriyal recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக, கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல், பாகற்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இந்த poriyal நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாங்க, குயிக்காக செஞ்சிடலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க, இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த பாகற்காய் poriyal செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட்டான பிறகு அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போது ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்க்கும் போது அது இந்த பாகற்காய் பொரியலில் அதோடைய வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பாகற்காய் பொரியலுக்கு நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல. தக்காளி இல்லாமலே ரொம்பவே டேஸ்டியாக நல்லா சுருளை வதங்கி நம்ம இதை செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் வதங்கின பிறகு பாகற்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த poriyal நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி வெந்து வரும். நல்லா சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். பெருசு பெருசாக போட்டுறாம நல்லா நைஸாக பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு பாகற்காயை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி இப்போ இதில் சேர்த்து வதக்கிக்கிறேன். பாகற்காய் சேர்த்த பிறகு ஒரு 3 நிமிஷத்துக்கு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்பப்போ இடையில இடையில நல்லா இது மாதிரி கலந்து விட்டு வதக்கி விடுங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த பொரியலுக்கு நம்ம ஒரு சொட்டு கூட தண்ணியே சேர்க்க போகிறதில்ல. 3 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையில இடையில இது மாதிரி நல்லா கலந்து வதக்கி விடுங்க. இப்போது இதே மாதிரி ஒரு 3 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்ட பிறகு இந்த பாகக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஒரு மூடி போட்டு வேக விட போகிறோம். மூடி போட்டு வேக விடும் போதும் நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி தெளிக்கவெல்லாம் வேண்டாம். சும்மா நீங்கள் மூடி போட்டு வேக வச்சாலே அந்த ஆவிலேயே அது நல்லாவே வெந்துடும். இப்போ பாருங்கள், உப்பு போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு கவர் பண்ணி ஒரு 3 நிமிஷத்துக்கு இப்போ சிம்மில் மாற்றிக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வேக விட்டுடலாம். இப்போ 3 நிமிஷம் கழித்து நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ ஓரளவுக்கு பாகற்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. கொஞ்சம் குக்காகவும் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு திரும்ப இதை ஒரு மூடி போட்டு இன்னும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இதை நான் வேக வச்சுக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு 3 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிருந்த பிறகு இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பாகற்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் மசாலாலாம் சேர்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி பாகற்காய் நல்லா குக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா இதில் மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு வேறு எந்த விதமான மசாலாவும் நமக்கு தேவையில்லை. தனி மிளகாய் தூள் மட்டுமே போதும். உப்பு நம்ம ஏற்கனவே பாகற்காய் வதங்கும் போதே நம்ம சேர்த்துருக்கோம். தேவைப்பட்டால் செக் பண்ணிவிட்டு நம்ம ஃபைனலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மிளகாய் தூளில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதுக்கப்புறம் இதை மூடி வைக்க போகிறதில்ல. அதனுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா இந்த பாகக்காயில் அந்த காரம் பிடிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து இதை சிம்மில் வச்சு நல்லா இது மாதிரி இடையில இடையில கலந்து விட போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த உப்பு காரம் எல்லாமே அந்த பாகக்காயில் நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கும். இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த பாகக்காய் பொரியலுடைய டேஸ்ட்டுக்காக சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம். வெல்லம் வந்து துருவி வச்சுருக்கேன். இல்லைன்னா ஒரு சின்ன பீஸ் வெல்லத்தை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. மொத்தத்துக்கே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா போதும். இந்த வெல்லம் சேர்க்கறதுனால உங்களுக்கு பாகக்காய் பொரியல் வந்து இனிப்பாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப மைல்டான ஒரு ஸ்வீட் டேஸ்ட் நமக்கு அந்த பாகக்காய் பொரியலில் கிடைக்கும். அது அந்த கசப்புடைய அந்த டேஸ்ட்டை கொஞ்சம் நமக்கு மட்டுப்படுத்தும். அது அந்த கசப்போட இந்த மைல்டான அந்த ஸ்வீட் டேஸ்ட்டு தெரியும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோட சாம்பார் சாதத்தோடலாம் சாப்பிடும்போது. இப்போ பாருங்கள், ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இதே மாதிரி சிம்மில் வச்சு நல்லா சுருள சுருள இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் பாகற்காய் poriyal ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை பாகற்காய் poriyal செஞ்சு பாருங்கள். பாகற்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. எல்லா விதமான சாம்பார் அப்புறம் ரசம் சாதம் தயிர் சாதத்தோட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.